வாதியினுடைய வழக்கறிஞர் Annadurai Iyengar, advocate general Thiruvenkata Achariar, collector வக்கீல் ராகவன் ஐயங்கார். ஹிந்து தலையங்கம் எழுதிச்சு, அது எழுதியது வந்து ஐயங்கார், கஸ்தூரி ஐயங்கார். எல்லாம் எழுதுறாங்க. பெரியார் எல்லாம் ஐயங்கார் தான் சேர்த்து இது பண்ணியிருக்காங்கன்னு பெரியார் எழுதுறாரு. உடனே இவர் வந்து கோர்ட் அவமதிப்பு வழக்கு. அந்த கோர்ட் அவமதிப்பு வழக்கில் பெரியார் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னு தெரியுங்க. நீங்களாம் நீதி கிடைத்த யாரன் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிச்சுங்க. நாலு அரையணா இல்லை 8 அணா 1 ரூபா லஞ்சம் வாங்கின சப் கலெக்டர் இருக்கான்னு அவன் பேரை சொல்கிறார். அவனெல்லாம் என்னையா பண்ணுறீங்க, ஐயர்னு போட்டீங்க, இதை எப்படி பண்ணான், கோதுமை சாராயம் பிராந்தி வாங்கி குடிச்சான் ஐயர், அவனும் வச்சுக்கிட்டே இருக்கிற என்று வரிசையாக எழுதுறாரு. அவனெல்லாம் எடுக்காத நடவடிக்கை இவர் மேலே என்ன பண்ணிட்டாரு என்று நீதிமன்ற ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. பெரியார் எப்பவும் எதிர் வழக்காட மாட்டார். நான் வந்து என்னுடைய இதை கொடுக்குறேன்றாரு. அவர் தான் கொடுக்குறாரு. அவங்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கல, ஏன் இதை மட்டும் எடுக்கிற? நான் அதை எழுதுறாரு. நான் பார்ப்பன எதிரி, நீங்கள் இருவரும் பார்ப்பனர், நீதிபதிகள் சொல்றாரு, நீங்கள் ரெண்டு பேரும் பாவம், உங்களிடம் நீதி கிடைக்காது என்று தெரிந்துதான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் படிக்கிறேன்னு ஆரம்பிக்கிறார். அது ஆரம்பிப்பான கோர்ட்டில் போய் நீ எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் என் கருத்தை சொல்லிடுறேன்னு நீண்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படிக்கிறார். பார்ப்பனர்கள் வாழும் நாடு கடும் புலிகள் வாழும் காட்டை விட ஆபத்தானது. இங்கு நாங்கள் வேட்டையாட தயாராகிவிட்டோம். இரண்டில் ஒரு கடிபட வேண்டியதுதான், கவலைப்படவில்லை, தீர்ப்பினை வழங்குங்கள்னு கடைசியாக முடிக்கிறார். இதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் கடைசியாக. இப்படி ஒவ்வொன்றும் பண்ணிட்டு பாப்பானுங்க வந்து விடுதலை வந்துச்சுன்னா அந்த ஆட்டம் ஆடுறானுங்களே. ஆங்கிலேயர் காலத்தில் இதெல்லாம் செய்யலை, இவ்வளோ மோசமாக இருக்குல்ல, செஞ்சாங்கங்க, எப்பவும் செய்யாமல் இருந்திருப்பான், இவ்வளோ மோசமாக இல்லையே என்றுதான். விடுதலை பெற்ற நாட்டில்தான் இந்த அக்கிரமங்கள் நடக்கிறது என்பதற்காக சொன்னதில்லை. அப்புறம் வந்து இந்த பிராமணால் பெயர் வைப்பு போராட்டம், அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து 57 ஆரம்பித்து 58 வரைக்கும் நடந்தது. என்ன போய் என்னன்னா பிராமணாலும் போட்டிருக்கான், அதை எழு, எல்லாரும் எடுத்துட்டான், ஒரே ஒரு பாவம் தான் எடுக்க மாட்டேங்கிறான். எனக்கு அவமானமாக இருக்கிறது, நீ பிராமணால்னு எதுக்கு போடுற? அவன் சொன்னான் செட்டியார்னு போட்ட நாடார் தான் ஜாதி, அவன் போட்டுட்டான், நீ ஐயர்னு போட்டால் அவனை கேட்க மாட்டான், பிராமணாலும் என்ன ஜாதி பேர் போடுற. அது ஒரு வர்ணத்தை குறிப்பது, ஆணவத்தோடு குறிப்பது அவர் சொல்வது. அதை சொல்லுகிற போது எங்கெல்லாம் இழிவானவனாக மறைமுகமாக சொல்லுகிறார். அது ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார். 10 பேர் குடியிருக்கிற வீதியில் ஒரு வீட்டில் மட்டும் இது பத்தினி வீடுன்னு போர்டு போட்டால் எப்படி இருக்கும், மற்ற 9 பேர் யாருன்னு கேட்டார் பெரியார். நீ அப்படித்தான் பிராமணன் கூட நாங்களாம் யாரும் அறுபது ஆளா நாங்கள். அதனால் ஒவ்வொரு நாளும் போய் வேண்டுகோள் வைக்கிறது, தயவு செய்து இப்படிப்பட்ட நாங்கள் இழிவுபட்டிருக்கிற பேரை வைக்கிற உணவு நீங்கள் சாப்பிடாதீங்க. அவனும் எத்தனை நாள் தாங்கினான் தெரியுங்களா? 800 நாள் நடந்தது. மார்ச்சில், மன்னிக்கணும், 300 நாள் நடந்தது. மார்ச் ஏப்ரல் மேல தொடங்கி அடுத்த ஆண்டு மார்ச் வரைக்கும் நடந்தது போராட்டம்.
ஒவ்வொரு நாளும் போராட்டமாக வருது. இவர் கடைசியாக ஐயரே நேராக வந்துட்டானாம் பெரியார்கிட்ட வந்து காலில் விழுந்துட்டானாம். என் ஹோட்டலே நாசமாக போச்சு, மூட வேண்டியதாக போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னாரு. நான் வந்து ஒரு யோசனை சொல்கிறேன், சங்கராச்சாரியர்கிட்ட போய் கேட்டேன், பேசாமல் நாய்க்கிட்டே போய் கேளுங்கட்டார் அவரு என்று சொல்லி அவன் கேட்குறான். ஆனால் பெரியார் கடைசி வரைக்கும் வெளியே சொல்லாது தான் அவர்கிட்ட போய் கேட்ட உடனே ஐடியல் ஹோட்டல் அப்படின்னு போட்டிருக்காங்க, சிறந்த உணவு விடுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு சோறை போட்டிருக்கிறாங்க பிராமண அடுப்பை. சரி எடுத்துட்டு, எங்களுக்கு என்னையா கோவம், அது வேண்டான்னு தான் சொல்கிறோம், உண்மையில எனக்கு என்ன தனிப்பட்ட கோபம் எங்களுக்கு, அதை போடாதே. இப்படிலாம் ஒவ்வொன்றா நடக்கிற போது தான் இந்த சட்ட எரிப்பு போராட்டம் நடப்பது என்பது ஒரு பக்கத்தில், அந்த போராட்டத்தினுடைய தன்மை எதிலிருந்து வருகிறது என்பதை மட்டும் சிலவற்றை நாம் பார்த்தால் போதும். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் 11ஆம் நாள் 1957 இமானுவேல் சேகர் கொலை செய்யப்படுகிறார். இந்த மாநாட்டுக்கும் 1.5 மாதத்துக்கு முன்னால் கொலை செய்யப்படுகிறார். பெரியார் அதிர்ச்சி அடைகிறார். ஒரு ஜனநாயக நாட்டில் இது நடக்குமா என்று கேட்கிறார். ஒரு மனிதனுக்கு சமமாக ஒருவன் உட்கார்ந்ததற்காக கொலை செய்ய முடியுமா? 5 பேரை சுட்டு கொன்று விடுகிற இராணுவம், காவல்துறை, எல்லாரும் சத்தம் போடுறான். இதை முதல்லயே சுட்டிருந்தீங்கன்னா இவ்வளோ ஆபத்து பிரச்சனை வந்திருக்காதேங்கிறார் பெரியார். என்னடா பெரிய மனித உரிமை பேசுகிறோம், எரிஞ்சு போன வீடும் செத்து போன மனிதனுக்கெல்லாம் உரிமை இல்லையா? இந்த 5 பேருக்கு மட்டும்தான் மனித உரிமையா? உடனே சொல்றார், தயவுசெய்து காமராஜர் முத்துராமலிங்க தேவரை எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, ஒரு பொது இருக்கிற ஒரு தலைவர் தான், ஆனால் அவரை பிடிச்சி உள்ளே போடலன்னா இந்த நெருப்பு நீங்காது, இவரை விடுதலை செய்யாமல் உள்ளே வச்சிருந்தா தான் நல்லது என்று எழுதுகிறார். அவர் கைது செய்யப்படுகிறார். ஓரளவுக்கு அமைதியாகிறது அந்த சமயம். ஆனாலும் இவர் ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கான சரியான நீதி கிடைக்கவில்லை என்ற கோபத்தோடு தான் இருக்கிறார். காமராஜர் மேலே தான், ஆதரிக்கிற ஆட்சியின் மேலே தான் கோபப்படுகிறார். அந்த நவம்பர் 1ஆம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பெரியார்கிட்ட பேட்டி காண்கிறது. இந்த மாநாட்டுக்கும் 2 நாளைக்கு முன்னால் என்ன கேட்குறாங்க, இமானுவேல் சேகர் கொலைக்கு உரிய நீதி கிடைக்கவில்லை, அதற்கான முயற்சிகள் கூட எடுக்கப்படவில்லை என்பது எனக்கு எரிச்சலாக இருக்கிறது. நான் சில நாட்கள் பார்த்துவிட்டு நானே நீதி வேலைக்கு போராடப் போகிறேன் என்று சொல்கிறார். அவர் அவ்வளோ ஆத்திரம் வருது, என்னடா ஒரு மனுஷன் உட்கார்ந்துட்டானா சவமா, அதுக்கு போய் வெட்டுறானே என்று ஆத்திரம். அதுதான் அந்த 3ஆம் தேதி பேசுகின்ற முதல் தீர்மானமாக இமானுவேல் சேகர் கொலைக்கு ஒரு நீண்ட தீர்மானமாக இரங்கல் தெரிவிப்பது மட்டுமல்ல, அவர் ஒரே வரியில மட்டுமே அதுதான், ஆனால் பதிவாகவில்லை, ஒளிப்பதிவாக இருக்கிறது. முதல்ல இமானுவேல் சேகர் கொலையை பற்றி தான் பேசுகிறார், ஆத்திரத்தோடு பேசுகிறார். இது ஜனநாயக நாடா, மனிதர்கள் வாழ்கிறதா, மிருகங்கள் வாழ்கிற நாடா இது? அநியாயமாக இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் நடக்கிறது என்ற கோபம் அதோடு தான் அந்த மாநாடு நடக்கிறது. இதில் வந்து அதனால் இந்த எரிப்பு போராட்டம் அது பிறகு விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கு என்னென்ன ஸ்டேட்மெண்ட் மட்டும் நான் சிலவற்றை நான் சொல்லுகிறேன். கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இது. முதல்ல வந்து இதற்கான போராட்டத்தை அறிவிக்கிறார் தோழர் நாகராஜ் அவர்கள் சொல்லிவிட்டார். முதல்லயே 3ஆம் தேதி அரசியல் சட்ட பிரிவை திருத்துவதற்கு உங்களுக்கு அவகாசம் தர்றேன், திருத்துங்க. குறைஞ்சது முயற்சியில் ஈடுபட்டு அவர் கூட காட்டில் வரல, திருத்துங்க அப்படின்னு சொன்னால எரிப்பேன்ங்கிறார். அதற்கு எதிரான விவாதங்கள்லாம் நாடாளுமன்றத்தில் நடக்கிறது, சட்டமன்றத்தில் நடக்கிறது. சட்டமன்றத்தில் அத்தனை கட்சிகளும் தண்டனை அதிகமாக கொடுக்கணும்பா, சட்டம் ஏற்ற 3 வருஷம்லாம் போதும், 3 மாதம்லாம் பத்தாது, 3 வருஷம்லாம் போதாது, சேர்த்தி கம்யூனிஸ்ட் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அண்ணா மட்டும்தான் சொல்கிறார். இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? இது ஒரு சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டது என்றால் அது எரிக்கப்பட்டதுக்கு சமம் தான். இத்தனை முறை எரிச்சிருக்கோம் சட்டத்தை, அப்படிதான் அர்த்தம். இத்தனை திருத்தங்களையும் கொண்டு வந்துட்டோம், ஏன் இன்னொரு திருத்தம் பண்ணால் உங்களுக்கு என்ன? அது ஒன்றும் கெட்ட காரியத்தை கேட்கலையே, நியாயமான சமத்துவத்தைக்கான முறையை கேட்குறார். இன்றுதான் அவர் சொல்லுகிறார். அது அந்த விவாதம் இங்கே வந்து அண்ணா ஆதரவாக உங்கள் தலைவர் தான் நீங்களே போய் பேசலாமே என்கிறார். நான் பேசுவேன், ஆனால் என்னை விட உங்களை ஆதரிக்கிற தலைவர் அவர், அதனால் நீங்கள் போய் பேசுங்கிறார். ஏன்னா அந்த சட்டம் இயற்றப்பட்ட போது காமராஜர் சட்டமன்றத்துக்கு வருவதில்லை. பக்தவச்சலமும் சுப்பிரமணியம் தான், அவங்க 2 பேரும் தான் ராஜாஜி ஆளுங்க. அவங்க தான் கொண்டு வந்து எப்படியாவது பெரியார் மேலே கொண்டு வரணும்னு கொண்டு வர்றாங்க. அதை பற்றி எதுவும் கவலைப்படல. சட்டம் வந்தது. சட்டம்னா எப்படி 8 நாள் எழுதுனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. பெரியார் 52, 53, 54 ஆகிய நாட்களில் எல்லா இடத்துலையும் இந்தியை அழிக்கிற போராட்டங்களை அப்போ தொடர்ந்து நடத்திட்டு ஒவ்வொரு ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடத்துவார். அப்புறம் தான் வந்து தமிழை கொண்டு போய் மேலே எழுதி, அப்புறம் ஆங்கிலம் எழுதி, அப்புறம் இந்தி கீழே வந்தது. முதல்ல இப்படி தலைகீழாக இருந்தது, இந்தியில் இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும், தமிழில் இருக்கும். அப்புறம் இங்கே எதுக்குடா இந்தி எங்கள் நாட்டில் அப்படின்னு சொன்னார், அழிச்சாங்க. அப்புறம் மேலே போச்சு. அப்புறம் கேள்விப்பட்டிருக்க, நம்ம தமிழ் தேசிய தலைவர் மபொசி வந்து பெரியார் தாரை வச்சு எழுதுனாருன்னா இவர் போய் மண்ணெண்ணெய் வச்சு அழிச்சுட்டு வந்துடுவாராம் தாரெல்லாம். என்ன இவர் அவ்வளோ இந்திய பற்று இவருக்கு, ஐயோ இந்திய அழிக்கிறானுங்களே, தமிழ் தேசிய தலைவர் இவர், அதனால் பற்றோடு போய் பண்ணியிருக்கிறாரு. 52ஆம் ஆண்டு சொல்லுகிறார், நான் பார்ப்பேன் அடுத்த ஆண்டு இந்த போராட்டம் இருக்காது, தேசிய கொடி எரிக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். தேசிய கொடி நான் எரிக்கப் போகிறேன். என்னடா இருந்தாலும் எரிச்சிருவார் பொண்ணுன்னு சமாதானம் பேசுகிறாங்க. அப்புறம் தான் வந்து சொல்கிறாங்க, இந்தி பேசாத மக்கள் விரும்புவதை EVKS கூப்பிட்டார். EVKS அடுத்த ரெண்டாவது முறை காமராஜர் வழியாக கடிதம் எழுதி இன்னும் என்னதான் வேணுமான்னு ஒரு திருத்தம், இனிமேல் கொண்டு வர மாட்டோம் என்று நேரு உறுதிமொழி கொடுக்குறார். அது இன்று போய்விட்டது. ஆனால் அப்பயே எழுதிக்கிறான் சட்டத்தை, ஏய் இருந்தாலும் இப்படி பண்ணுறான்டா இவன், இதை விட்டுறக்கூடாதுன்னு எழுதி வச்சுக்கிட்டான் சட்டத்தை. அதனால தான் உடனடியாக சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற முயற்சிக்கிறார். 11ஆம் தேதி முயற்சி. அங்கே நாடாளுமன்றத்தில் எஸ்ஏ டாங்கே எதிர்க்கிறார். இந்த சட்டமெல்லாம் தப்பு, என்ன தமிழ்நாட்டில் இப்படி பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதுக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது. அது என்ன சட்டத்தை திருத்துறவன் கூட எரிக்கிறது, இதே அண்ணா சொன்ன ஆர்கியூமெண்ட் தான் அவர் அங்கே வைக்கிறார். ஆனால் நம்ம கம்யூனிஸ்ட் ஜனசங்கம் பெரிய கிட்ட போடலை. ஏன்னா இங்கே இருக்க கம்யூனிஸ்டும் பெரியாருக்கு எதிராக இருக்காங்க, அதனால் போடலை. எனவே இப்படிப்பட்ட குழப்பம்லாம் நடக்குது. அதற்கு பின்னால் தான் தோழர்களே இந்த போராட்டம். போராட்டம் என்ற உடனே நாம் சிலவற்றை நாம் சொல்லிவிட வேண்டும். என்ன, ஏன் எரிச்சார், அதில் என்ன அப்படி இருக்கிறது? இன்னொரு கேள்வி கேட்பாங்க, அம்பேத்கர் எழுதின சட்டத்தை பெரியார் எரிக்கலாமா? இப்படி ஒரு கேள்வி இருக்குது நிறைய பேர். அம்பேத்கர்ல எழுதியிருக்கார், அதை போய் பெரியார் எரிக்கலாமா என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். அப்போ என்ன சட்டப்பிரிவுகளை எதிர்க்கிறார் அவர் அப்படிங்கிறது கூட நாம் சிலவற்றை பார்க்க வேண்டும்.